அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் திருவாரூர் தியாகராஜ சுவாமி திருக்கோயிலில் நடைபெற இருக்கிற தெப்ப திருவிழா குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். திருவாரூர் தியாகராஜ சுவாமி திருக்கோயில் ஆழி தேரோட்டத்திற்கு மிகவும் பிரசித்தி பெற்ற கோயிலுங்கிறது நம்ம எல்லாரும் தெரிஞ்சதுதான். இங்கே நடைபெறக்கூடிய தெப்ப திருவிழாவும் மிகவும் பிரசித்தி பெற்ற நிகழ்வு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தெப்ப திருவிழாவில் இந்த தெப்ப திருவிழாவானது மூன்று நாட்கள் தொடர்ந்து நடைபெறக்கூடியது. நாள் ஒன்றுக்கு மூன்று சுற்றுக்கள் வீதம் இரவு ஏழு மணி அளவில் துவங்கி மறுநாள் காலை ஆறு மணி வரைக்குமே தெப்ப திருவிழா நடைபெறும் அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் கண்ணை பறிக்கும் ஜொலிக்கக்கூடிய மின்னொளியில் நடைபெறும் அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் வருடத்தில் திருவாரூர் தியாகராஜ சுவாமி திருக்கோயிலோட தெப்பத் திருவிழா மே மாதத்தில் நடைபெற இருக்கு. மே மாதம் இருபத்து மூன்று, இருபத்து நான்கு மற்றும் இருபத்து ஐந்து ஆகிய மூன்று நாட்களில் தெப்பத் திருவிழா நடைபெறவிருக்கு. இது மூன்று நாட்களுக்கு இந்த தெப்ப திருவிழா நடைபெறும் அப்படிங்கிறதுனால இதில் நம்ம கலந்து கொண்டு சுவாமியோட அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஞாபகமாக லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.